ஸ்ருதி கொடுத்த ஐடியா விஜயாவை மறுபடியும் ஏமாத்துற ரோகிணி. இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோ நம்ம பார்க்கலாம். திறமை இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் நம்மளை தேடி வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமாக தான் மீனா பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் இருக்கிறாங்க. அதாவது படிக்காமல் ஏழை வீட்டில இருந்து விஜயாவோட வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் அங்கே கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் ஒரு வேலைக்காரி போல தான் மீனா எடுபிடு வேலை பார்த்துட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச கணவர் போல அமைஞ்சது அப்படின்னா எதை வேணுனாலுமே மாற்றி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மீனா பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் மீனாவுக்கு தெரிஞ்ச பூ கட்டுறதன் மூலியமாக நடமாடும் பூக்கடை வியாபாரத்தை பண்ணிட்டு வந்தாங்க. இதில் அடுத்த கட்டத்தோட வெற்றியாக ஃபங்க்ஷனில் நடக்கிற மண்டபத்துக்கு டெக்கரேஷன் ஆர்டரையும் எடுத்து அதுலேயுமே இப்போ லாபம் பார்த்துட்டு வராங்க. இப்போது சமையல் விஷயத்துலையுமே சிறப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சமைக்கிற உணவுகள்லையுமே பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீனாவோட கைப்பக்குவம் அமைஞ்சிட்டு வருது. அதனால தான் ஸ்ருதி அண்ட் ரவிக்கு செஞ்சு கொடுத்த அந்த வடை அண்ட் பாயாசத்தின் மூலியமாக மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லாபம் கிடைச்சிருச்சு. அத்தோட ஸ்ருதி அண்ட் ரவி மீனாவை பாராட்டுற வகையில் ஒரு பக்கம் பூக்கட்டுற பிஸ்னஸ், இன்னொரு பக்கம் சமையல் பிஸ்னஸையும் கையில் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து வைத்தறிச்சல்ல மனோஜ் விஜயா பொறா பொறாமப்படுறாங்க. அப்போது விஜயா ரோகிணியை தாக்குற விதமாக ஒருத்தி முந்நூறு கோடி நானூறு கோடி நீ பொய் சொல்லி இப்போ திருக்கோடியில தான் நிற்க வச்சிருக்கா. அதுக்கு மீனா ஏதோ பூக்கட்டுறேன் சமையல் பண்ணுறேன்னு ச பணம் சம்பாதிக்கிறது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக மொட்டை மாடியில் அண்ணன் தம்பிங்கன்னு சொல்லி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது மனோஜுக்கு அட்வைஸ் பண்ணுற விதமாக எல்லா நேரத்துலையுமே அம்மாவோட பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, உன்னை நம்பி வந்த உன் மனைவியை நினச்சிப்பாரு, ரோகிணி அண்ணி உன்னை பற்றி தெரிஞ்சும் உன் மேலே இருந்த காதலால் போய் சொல்லியிருக்கிறாங்க, அதனால ரோகிணி அண்ணிக்கிட்ட பேசாமல் நீ இருக்காத, அவங்க தான் கடைசி வரைக்கும் கூட நின்று உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாரு. அடுத்ததாக அடுப்பங்கரையில் ஸ்ருதி, மீனா அண்ட் ரோகிணின்னு சொல்லி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயாவோட மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு ரோகிணிக்கு ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஐடியா கொடுக்குறாங்க. அதாவது மாமியாரை பொறுத்தவரை மாந்திரிகம், மந்திரவாதி, சாமியார் இதில் அதிக நம்பிக்கை இருக்குது. அதனால பார்வதி அத்தை கிட்ட சொல்லி ஒரு சாமியாரை வர வச்சு மூத்த மருமகள் மூலியமாக தான் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சும்மா பொய் சொல்ல சொல்லுங்க. அதன்படி உங்கள் மாமியாரை உங்கள் மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் மறந்து பழைய மாதிரி உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. உடனே ரோகிணி, நான் ஒரு தடவை பொய் சொன்னதே போதும், மறுபடியும் நான் யாரையும் ஏமாற்ற விரும்பலை அப்படிங்கிற மாதிரி நல்லவ மாதிரி பேசி மீனா உண்மை சொன்னதுக்காக கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா பார்வதி வீட்டுக்கு ரோகிணி பேசுறதுக்காக போகிறாங்க. அதே நேரத்தில் அங்கே விஜயாவும் போனதுனால ரோகிணி விஜயாவோட கண்ணில் படாமல் ஒரு ரூமுக்குள்ளே ஒளிஞ்சிட்றாங்க. அப்போது பார்வதி கிட்ட மனோஜ் ரோகிணியும் பிரிக்கணும், அதுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத ரோகிணி கேட்டுடுறாங்க. உடனே விஜயா போனதுக்கு அப்புறமா பார்வதி கிட்ட ரோகிணி என்னையும் மனோஜையும் பிரிக்கிறதுக்கு என்னம்மா யோசிக்கிறாங்க, இனியும் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதே மந்திரவாதி மூலியமா ஸ்ருதி சொன்ன மாதிரியே பொய் சொல்லி விஜயாவோட மனசுல இடம் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் விஜயாவோட காதுல பூ சுத்தி ஏமாத்துறதுக்கு ரோகிணி தயாராகிட்டாங்க. ஸோ இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.